ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னா குருமா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். யாரெல்லாம் என்னுடைய வீடியோவில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருள் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கூட 3 கிராம்பு, பட்டை, சோம்பு, 3 ஏலக்காய் ஃப்ரெண்ட்ஸ். கடாய் நல்லா சூடானதும் பிரிஞ்சி இலை, கிராம்பு தேவையான பொருள் கொஞ்சம் இதில் போட்டு அது நல்லா ஹீட் ஆனதும் அதுக்கு மேலே வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதும் வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் இது கூட நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக இதை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இந்த மசாலா எல்லாத்தையுமே இந்த வெங்காயத்தோடு நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு இப்போது வெட்டி வச்சுருக்கிற தக்காளி இது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா பொடியாக வெட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குருமாக்கு. இப்போது தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குற வரையும் நல்லா கிளறி விடுறேன். கிளறி விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக புதினா இலை, கொத்தமல்லி இலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு இந்த ஸ்டேஜில் கொண்ட கடலையை நல்லா 3 விசில் வரா மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்து இந்த மசாலாவில் நல்லா வதங்குற மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கிறேன். கிளறி விட்டதும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்கான ப்ராசஸ் பண்ணலாம். இதுக்கு 5 முந்திரி பருப்பு கொஞ்சமாக கசகசா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். தேங்காய் 2 பச்சை மிளகாய் இதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. சேர்த்து எடுத்ததும் நல்லா கிளறி விடுங்க. அரைக்கும் போதும் சோம்பும் சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே அரைச்சி இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதும் தேங்காய் சேர்த்ததும் எப்போவுமே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால் ஒரு 5 நிமிஷம் கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக இது கூட புதினா கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான சன்னா குருமா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும்.